வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். டிசம்பர் இரண்டாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை உள்ள மிதுன ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. மிதுன ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். பொதுவாக மிதுன ராசியை பொறுத்து இந்த ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்து இருப்பதால் இந்த வாரம் மிதுன ராசி மக்களின் ஆரோக்கியம் உங்கள் கைகளில் பலமாக பற்றி இருக்கிறது. எனவே உங்கள் மனநிலையை மேம்படுத்த நீங்கள் தினமும் அதிகாலையில் எழுந்து தியானம் மற்றும் யோகாவை தவறாமல் பயிற்சி செய்யுங்கள். உங்கள் ஆரோக்கியம் செம்மையாகும். மற்றும் பழைய சமைத்த உணவை இக்காலத்தில் தவிர்க்க வேண்டும் என்பதையும் உங்கள் மனதில் பதிய விடுங்கள். நீங்கள் உங்களின் உடல் செயல்பாடுகளில் ஆர்வமுடன் ஈடுபட்டால் இந்த வார நேரம் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை உங்கள் தொழிலில் தரும். மிதுன ராசி மக்களின் பொருளாதார நிதி ரீதியாக நிதி சார்ந்த கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது முன்பை விட இந்த வாரம் சிறப்பாக இருக்கும் என்று தெரிகிறது. மிதுன ராசியை பொறுத்து தங்களுக்கு நான்காவது வீட்டில் கேது பகவான் அமர்ந்திருப்பதால் ஒருபுறம் அவர் தேவையற்ற செலவுகளால் தங்களுக்கு சிக்கல்களை உருவாக்கி உங்களை சந்திக்க வைப்பார். மறுபுறம் பல மூலங்களிலிருந்து உங்களுக்குரிய நிதி வருவாயை பெருக்கி அதனால் நன்மைகளை கிடைக்கச் செய்வார். இது உங்களுக்கு மனமகிழ்ச்சியை தரும். ஆகையால் இந்த தருணத்தை நீங்கள் நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுமாறு உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பில் அக்கறையுடன் செயல்படுங்கள். யாவும் நலமாகும். இந்த வாரம் நீங்கள் உங்கள் குடும்ப பொறுப்புகளை பால் மாற்றம் பாராமல் நன்கு கவனிக்க வேண்டும். நீங்கள் உங்களின் உறவுகளை எந்த காரணத்திற்காகவும் புறக்கணிக்காமல் அவருடைய ஆழ்மனதின் கோரிக்கைகளை கேட்டு நிதானமாக அன்புடன் பரிசீலிக்க வேண்டும். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இதனால் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்களின் மீது வெறுப்பை வெறுப்பை பொழிவார்கள் என்பது நிஜம். காரணம், அவருடைய மனக்குறைகளை நீங்கள் கவனிக்காமல் இருப்பது ஒரு காரணமாக இருக்கும். இந்த வாரம் உங்களின் இந்த செய்கை உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. இருப்பினும் இந்த வார காலத்தில் நீங்கள் உங்களது பிரச்சனையிலிருந்து விடுபட்டு முன்பை விட அதிக முயற்சியுடன் யாவற்றிலும் ஈடுபட வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் உங்களின் இலக்குகள் அடைவதற்கான வழியை கண்டுபிடித்து அடைவீர்கள். மிதுன ராசி மாணவர்களுக்கு கல்வி எவ்வளவு அவசியமோ அதேபோல் ஆரோக்கியமான உடலுக்கு தூக்கமும் அவசியம் என்பதை உணர்தல் நன்று. அதற்காக தேவைக்கு அதிகமாக நேரம் தூங்குவது உங்களுக்கு நல்லதல்ல. அதனால் இந்த வாரம் பல மாணவர்களின் ஆரோக்கியத்திற்கு அது கேடு விளைவிக்கும். அவர்கள் தங்கள் படிப்பில் கோட்டை விடி கோட்டை விடுவார்கள். எனவே மிதுன ராசி மாணவர்கள் இந்த விஷயத்தை ஆரம்பத்திலிருந்தே மனதில் பதிய வைத்துக் கொண்டு தங்களது கல்வி கற்றலில் அக்கறையுடனும் அர்ப்பணிப்புடனும் படிப்பில் படித்து முன்னேற வேண்டும். புதன்கிழமைகளில் விநாயகரை ஒன்பது முறை சுற்றி வந்து ஒன்பது தோப்புக்கரணம் போட்டு அவரது அகவலை பாராயணம் செய்யுங்கள். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.